அன்பான மாலை வணக்கம் உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான மேடை ஏன் சொல்லுங்க உண்மையிலே இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேடை ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு இயக்குனராகி ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு ஒரு நியூஸை ரெண்டு பிஆர்ஓக்கு அனுப்பிச்சிங்கன்னா அந்த பத்திரிக்கை வரவே வராது ஒரு நியூஸை ஒரு ரெண்டு தெரியாமல் இன்னொருத்தர் அனுப்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவர் முன்னாடி போட்டார்னா இவர் போடவே மாட்டார் ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பா எல்லா பிஆர்ஓக்களும் மேல உட்கார்ந்து உண்மையை சொல்லணும்னா எங்க டைரக்டர் யூனியன்ல கூட நான் இதை பார்க்காத காட்சி முதல்ல இந்த விழாவுக்கு என்னை அழைச்ச ஹேமந்த்க்கு என்னுடைய மனப்பூர்வமான இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்து ஒரு ஒரு மெலிந்த பையனாக கொஞ்சம் மெலிந்த பையனாக மிகை நூட்ஸில் இருந்து ஒரு தம்பி தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி ஒரு பேட்டி நான் அவரும் என்னை எடுத்தாங்க அவங்க அப்போ நான் அவரமாக தான் இருந்தேன் ஆனால் இப்போ பார்க்கும்போது நான் அவரும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது ஆனால் அவர் என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காப்புல ஸோ ஹேமந்த் எனக்கு ஃபோன் பண்ணி சார் நான் பிஆர்ஓ ஆகிறேன் சார் நீங்கள் வந்து என்னை வாழ்த்தணும்னு சொன்னாப்புல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஹேமந்த் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை பேட்டி எடுத்த அந்த நாள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு ரடா நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து அந்த அந்த படத்துக்காக நமக்கு வந்து நின்னாப்லையே அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி நிறைய ரிவியூஸ்லாம் எனக்கு போட்டாப்புல ஸோ அதை மனசில் வச்சு ஹேமந்த் என்ன படம் ஏது எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது நான் வர்றேன் ஹேமந்த்ட்டேன் நேராக கிளம்பி வந்துவிட்டேன் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள் கேப்ட் ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும் என்ன என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு நீங்கள் பிஆர்ஓ ஆகிற இந்த நன்னாளில் அதாவது இந்த இந்த டைகர் டிராகன்லாம் ஒரு பட்டங்கள்லாம் கொடுப்போம் இல்லையா அது மாதிரி முருகன் மேடையில் இருக்காப்புல பிஆர்ஓக்களுக்கு அதே மாதிரி வந்து இவர் இருக்கார் நம்ம டைமன் பாபு சார் இருக்கார் அப்படியே டைமம்பா சார் இப்போ பார்க்கும்போது எனக்கு ஃபிலிம் நியூஸ் ஆனது சார் ஞாபகத்துக்கு வருது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாவாக மாறிக்கிட்டு இருக்காப்புல பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு அவரை பார்க்க போய் பா டக்குன்னு அப்பா ஞாபகம் எனக்கு வந்துச்சு மாதிரி மேடையில் பத்திரிக்கையாளர் சங்கத்திலேருந்து மேடையில் வந்து இதயபூர்வமாக வந்து உங்களை வாழ்த்தி மாலை போட்ட நம்ம சகோதரர்கள் ஸோ அப்படி இவ் இவ்வளவு பேரோட ஆசீர்வாதம் மூத்தோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அதனால் உங்களுக்கு வெற்றி உறுதி வாழ்த்துக்கள் என்னுடைய அன்பு நண்பர் தயாரிப்பாளர் இயக்குனர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து இந்த மேடைக்கு என் பக்கத்தில் அமர்ந்திருக்காரு மூணு அற்புதமான படைப்புகளை கையில் வச்சிருக்காரு தமிழ் சினிமாவில் அடுத்து டாக் ஆஃப் த கோடம் பார்க்கம்னா அவர் வச்சுருக்கிற தான் என்னுடைய அன்பு நண்பன் ராமுடைய ஏ இயக்கத்தில் வரப்போகிற ஏழு கடல் ஏழுமலை ஏழு கடல் ஏழு கடல் ஏழு மலை அப்படிங்கிற படம் அப்புறம் அண்ணன் பாலா அவர்களுடைய திரைப்படம் அதுக்கப்புறம் வந்து ராஜா கிளி இப்படி மூணு படங்கள் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது நாட் ஓன்லி சைலண்ட் மூவி சின்ன படம் எடுக்கிற எல்லாரையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் என்னுடைய மாமனிதனாக இருக்கட்டும் இந்த கோழிப்பண்ணை செல்லதுரையாக இருக்கட்டும் அதோடய எல்லா லெவல்லையும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணேன் ஒரு ப்ரொடியூசர் சின்ன படம் இல்லை பெரிய படம் இல்லை ஒரு ஆரோக்கியமான படத்துக்கு ஆரோக்கியமான முன்னெடுப்புக்கு இன்றைக்கி குரல் கொடுக்கறதுக்கு அதுக்காக ஃபைட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ரொடியூசராக என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சியை நான் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது சந்தோஷமாகவும் இருக்குது தண்ணி தான் அது என்ன தெரியல இந்த பிரசாத் லாபுக்கு எனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே வந்தாலே என் தண்ணிதாக வந்துக்கிட்டே இருக்குது பேசே ஸோ இந்த இந்த ட்ரெய்லர் நான் பார்த்தேன் முன்னாடி ஓடிடியில் வந்து ஒரு படம் இருக்கு சைலன்ஸ்னு ஒரு படம் இருக்கு அந்த படம் ரெண்டு எபிசோட்ஸ் வந்துருச்சு நான் ரொம்ப ரசித்து பார்த்த படங்கள்லாம் அதுவும் ஒன்று அந்த சைலன்ஸ் வந்து என்னன்னா அந்த உலகம் வந்து ரொம்ப அதிகமாக வெப்பமாகி அந்த வெப்பமான காரணத்தினால அந்த வெப்பத்து வெப்பம் அதே சமயத்தில் சப்தம் இந்த சவுண்டு பொல்யூஷன்னு சொல்கிறாங்கல்ல ஓவர் சத்தம் நீங்கள் பார்த்தா தெரியும் இந்த லாரி டிரைவரில் இளையராஜாவை மாதிரி கேட்கப்ப இந்த ஹார்ன் அடிக்கிறது காலை அஞ்சு மணிக்கு ஹார்ன் அடிக்கிறது ஆளே இருக்க மாட்டேன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போகிறது இந்த சவுண்டு பொல்யூஷன் இந்த சவுண்டு பொல்யூஷன்னால் சில உயிரினங்கள் தோன்றுகிறது அந்த படத்தில் உயிரினங்கள் சில உயிரினங்கள் தோன்றுகிறது அது யாராவது சத்தம் கொடுத்தா சத்தம் கொடுத்தவங்களை போய் தாக்குது இதுதான் அந்த படத்தோட கதை ஸோ நான் வரும்போது நினச்சேன் சைலண்ட் கீழண்ட்டுன்னு உடனே இது அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும் போல தெரியுது அப்படின்ற ஒரு இமேஜினேஷனில் வந்தேன் ஆனால் இங்கே இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது வேறு ஒரு ஒரு விஷயத்தை பேசுகிறது எனக்கு தெரியுது உண்மையிலேயே இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஒரு முதல் பட இயக்குனர் இவ்வளவு தைரியமாக எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஏன்னா யாரும் இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ண மாட்டாங்க ஆனால் அவ்வளோ தைரியமாக அவரே கதாநாயனாகவும் நடித்து அவரே கதாநாயனாகவும் நடித்து அதே சமயத்தில் மெயின் லீடாக திருநங்கை ஒருத்தரை வந்து அவர் நடிக்க வச்சுருக்காரு அதுக்கே என்னுடைய பாராட்டுக்கள் ஏன்னா சக உயிர் அவங்க இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு சந்ததிகளே கிடையாது இதுதான் கடைசி சந்ததி அடுத்த சந்ததியே கிடையாது அவங்க யாருக்காகவுமே செல்வத்தை சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை அவங்க அவங்க தனி சொத்து மனப்பான்மையே இல்லாத ஆட்கள்னால் எனக்கு என்னை பொறுத்த மட்டும் திருநங்கைகள் தான் ஸோ இந்த நாளைய நாளைய சமூகத்துக்கு சேர்க்கணுன்ற எண்ணமே கிடையாது அவங்களுக்கு வேண்டு வேண்டியதெல்லாம் இன்றைக்கி அன்பு தான் தொடர்ந்து என்னுடைய படங்களில் தர்மதுரை ஆகட்டும் தொடர்ந்து என்னுடைய படங்களில் திருநங்கைகள் சம்பந்தமான ஒரு சிறு பதிவை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் இந்த கோழிப்பண்ணை செல்லதுறையில் கூட கதைக்கு சம்மந்தம் இல்லாட்டினாலும் சரி இடத்துல ஒரு ஒரு டிரான்ஸெண்டர் ஒரு ஒரு சாங் ஒன்று குத்து சாங் ஒன்று வைப்போம் அப்படின்னு வரும்போது சரி ஒரு ஆரோக்கியமான குத்து சாங்காக வைப்போமே அப்படின்னு டிரான்ஸெண்டர்ஸ் அவங்க வாழ்க்கை பிரச்சனையை பற்றி வர்ற மாதிரி ஒரு பாட்டு கூட நான் வச்சுருப்பேன் அந்த மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு ஒரு பாட்டு தன்னோட வழிகளை வேதனை ரொம்ப மாடனாக நான் வச்சது ஆண்டிப்பட்டி பாட்டு இவங்க வந்து ரொம்ப மாடனாக அழகாக வந்து இதில் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தோட ஒளிப்பதிவாளருக்கு என்னுடைய பாராட்டுகள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து டீசரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தெரிஞ்சிச்சு ஸோ இந்த படக்குழுவுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் வந்து தொடர்ந்து வந்து என்கிட்ட வந்து வரும்போதே என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க ஏன்னா நல்லா இருக்கீங்கன்னா சார் அண்ணன் நீங்கள் அன்றைக்கி பேசுனது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுனேன் நல்லா இருந்துச்சு இன்றைக்கி இந்த மேட்ரை பேசுங்கண்ணே அப்படின்னாங்க என்ன அது வர தம்பி சைலண்ட்டு தலைப்பு இயக்குனர் சொன்ன மாதிரி இங்கே அது ஒரு பெரிய சத்தம் ஆயிரும் என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன் ஒரு பக்தி மேட்ரை சொன்னாப்புல நான் சொன்னேன் தம்பி அதை நான் பேச முடியாது நான் ராமரை பற்றி பேசி நான் வனவாசம் போக முடியாது ஏன்னா அது நான் செய்ய முடியாது அது வேணாம்ப்பா அது நான் என்னை தயவு செய்து அதெல்லாம் பேசலா அது மாதிரி என்னை ட்ரெயின் பண்ணாத நான் காண்ட்ரவர்சியாக எப்போயுமே நான் மேடைகளில் நான் பேசினது இல்லை தம்பி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைன்னா நீங்கள் இப்போ அதுதான் வந்து ட்ரெண்டாக இருக்குது இல்லைப்பா நான் வந்து எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறவேன் என்னுடைய படங்களில் சமூக நல்லிணக்கம் இருக்கும் நான் வந்து எந்த கடவுளையோ எதையோ நான் நிந்தனை பண்ணுறவன் நான் கிடையாது ஸோ இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு சிவனாக வந்து இவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாப்ல கணேஷ் வந்து சிவனா வந்து அப்படி பெர்ஃபார்ம் பண்ணி அப்படி ஆடி பார்ப்பல நான் கூட சொல்லுவேன் ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகளும் நான் சொல்லுவேன் முருகன் மாதிரி நிற்கணும் முருகன் மாதிரி நிற்கணும் விஷ்ணு மாதிரி கையை வச்சு அப்படி படுத்துக்கு பார்க்கணும் ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும் உட்கார முடியுமா ஏமாந்த உங்களால் முடியுமா உருண்டு கீழே வந்துடுவாப்புல ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும் ஏன்னா அவங்க அந்த நிலை அப்படிங்கிறது அவங்க அந்த மலையில் இருக்கிற தெய்வம்னால் மலையில் இருக்கிற தெய்வனால் மரம் நிறைய ஏறுறாங்க நிறைய ஏறும் போது குத்த வச்சு உட்காந்தீங்கன்னா அந்த கால்லாம் ஸ்ட்ரெச் ஆகும் அதனால் அவங்க தெய்வத்தை வந்து அவங்க குற்ற வச்சு பார்க்குறாங்க அப்படி குத்த வச்சு உட்காரணும் சிவன் மாதிரி ஒரு காலை தூக்கி வச்சு ஆடணும் விநாயகர் மாதிரி சம்மணம் போட்டு உக்காரணும் இந்த நாலு நிலைகளை கண்டினியூஸாக நீ செஞ்சேன்னா நீ ஆரோக்கியமா இருப்ப இத சொல்றதுக்கு தான் இந்த தெய்வங்களை இவங்க படைச்சிருக்காங்க எல்லா மதங்களையும் நான் வந்து அந்த எல்லா மதங்கள் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை நான் எடுத்துக்கிறேன் நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிறவன் என்னுடைய படங்களில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியவை அதனால் தயவு செய்து இந்த சிக்கலில் மட்டும் என்னை மாட்டி விடாதப்பா நான் பேச மாட்டேன் அப்படின்னு இல்லைனே அந்த விமர்சனத்தை பற்றி ஒன்று பேசணிங்கல்லே அதுதான் முடிஞ்சு போச்சப்பா அதை பற்றி மறுபடியும் என்னப்பா பேசணும் அப்படின்னு கேட்டேன் இல்லைண்ணே தயவு செய்து அதை பற்றி இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கண்ணே இங்கே பாரு நான் சின்ன வயசாக இருந்தது நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த வேலையை வச்சுருவேன் நான் சின்ன வயசாக இருக்கும்போது இருந்து விமர்சனத்தை பார்த்துட்டு தேட்டருக்கு போகவே மாட்டேன் குறிப்பாக சினிமாவுக்குள்ள நான் வரணும்னு முடிவு பண்ண பிறகு சினிமாவுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணும்போது நான் சொல்றது நைன்டிஸ் இந்த நைன்டி ஃபோர் நைன்டி த்ரீ அந்த டைத்தில் தேட்டருக்கு நான் போகும்போது வந்து யார் சொல்கிற விமர்சனத்தையும் நான் கேட்க மாட்டேன் யார் சொல்கிற விமர்சனத்தையும் கேட்க மாட்டேன் அதே மாதிரி எங்களை வந்து பத்திரிகைகள் வந்து அப்போ ஆனந்த விகடன் குமுதம் கல்கி கல்கண்டு அமுதச சுரபி யுனெஸ்கோ கூறியர் வரைக்கும் எல்லா பத்திரிக்கையும் நான் படிச்சுருவேன் நூலகத்துக்கு போய் சாவி இப்படி எல்லா பத்திரிக்கையும் அப்போ எல்லா பத்திரிகையில் இருக்கிற விமர்சனமும் நான் படிப்பேன் ஆனால் அப்போ அந்த விமர்சனம்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் வரும் ஆனால் எந்த விமர்சனத்தையும் நான் படிச்சுட்டு தேட்டருக்கு போக மாட்டேன் ஆனால் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்து எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன் எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன் அப்போ என்ன இந்த படத்தை பற்றி நம்ம நினைக்கிறது சரியா இந்த படத்தில் என்னென்ன குறைகள் நம்ம என்ன நினைச்சோம் அது எல்லாமே சரியா அப்படின்னு நான் பார்ப்பேன் ஒரு பயிற்சிக்காக திரும்ப நான் படித்து பார்ப்பேன் தான் ஒரு படத்தை என்னோட ரூம்மெட்டு சென்னையில் இருக்கும் போது அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க முத்துன்னு ஒரு படம் ரஜினி சார் நடித்த அந்த புத்து படத்தை அவருக்கு பிடிக்கலை போல தெரியுது இந்த படம் நல்லா இல்லையான்னு சொல்லிட்டாப்புல நான் அதனாலே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போவேன்ட்டு அப்படியே விட்டுட்டேன் ஏன் உட்கார முடியல தலைவா அப்படின்னு என்ட்ட சொல்லிட்டாப்ல அப்படி சொல்கிறாப்புலன்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகுது நான் தியேட்டருக்கு போகிறேன் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகுது அங்கே மட்டும் பிளாஸ் ஆக பிளாக் பஸ்டர் ஆகலை தெற்காசிய நாடுகள் ஃபுல்லாக அந்த படம் பயங்கர ஹிட் ஆகுது ஜப்பானில் எல்லாத்துலேயும் என்ன காரணம்னா தம்ம மதத்தில் இருக்கக்கூடிய புத்த கரு புத்தரோட கருத்துக்கள் எல்லாம் அந்த படத்தில் இருக்குது ரஜினி சார் பேசுகிறார் ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவன் தொழிலாளி இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அதில் பேசுகிறார் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்போ முடிவு பண்ணேன் ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் ஆனால் அப்பையும் சரி இப்பையும் சரி நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு விமர்சகர்களுடைய விமர்சனங்களை எடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்பேன் என்ன சொல்கிறாங்கன்னு அப்படி பார்க்கும்போது நம்ம நம்ம பார்க்காத கோணத்தில் இந்த விமர்சகர் பார்த்துருக்காருன்னு ஆச்சரியப்படுவேன் இது என்னுடைய பழக்கம் இது நான் நடைமுறையில் வச்சிருக்கிற பழக்கம் மற்றபடி சிறு படங்களுக்கு இப்போ நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா சிறு படங்களை பெரிய படங்களை பற்றி எனக்கு தெரியாது ஏன்னா பெரிய படங்கள் பெரும்பான்மை வியாபாரத்தில் வந்து கரையேறி வந்து நின்றும் தேட்டரில் வந்து கரையேறி வந்து நின்றும் அவ்வளோ விளம்பரம் பண்ணுவாங்க போஸ்டர் விட்டுவாங்க எல்லாமே செய்வாங்க ஆனால் சிறு படங்களுக்கு கைபிடிச்சி மக்களுக்கு அடையாளம் காட்டினதுன்றது பத்திரிக்கையாளர்கள் தான் விமர்சனங்கள் தான் அப்போ சிறு படங்களுக்கு இன்றைக்கு தேவை வந்து ஆரோக்கியமான விமர்சனங்களும் வழிகாட்டுறதும் தான்றது என்னுடைய ஆள் தாழ் தாழ்மையான கருத்து ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பராரின்னு ஒரு படம் புதுமுகங்கள் நடிச்ச பராரின்னு ஒரு படம் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவை வச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த வாசலில் வச்சு அந்த ஆடியன்ஸ் ரிவ்யூ கேட்பீங்க இல்லையா அந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறைய வராதனால அந்த படம் தேட்டருக்கு வந்திருக்கானே தெரியாமல் போயிடுச்சு அதனால் என்னுடைய தயாரிப்பாளர் சங்க தலை த தயாரிப்பாளர் சங்கத்தோட தொடர்பில் இருக்க சுரேஷ் காமாட்சி அவர்கள் வேடையில் இருக்காரு ஒரு இயக்குனராக நான் கேட்டுக்கிறது சில கட்டுப்பாடுகளோட சில கட்டுப்பாடுகளோட ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பொறுப்பு இருக்குது சில தயவு செய்து தேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணுவதற்கு அனுமதிங்க பெரிய படங்களுக்கும் அனுமதிங்க சிறிய படங்களுக்கும் அனுமதிங்க தேட்டர் வாசல் ரசிகர்கள்ட்ட கேட்குறதுக்கு நீங்கள் மக்களுடைய கருத்தை அவங்க வாங்கி போட போகிறாங்க ஏன்னா அப்படி மக்களுடைய கருத்தை வாங்கி போடுறதுக்கு தயவுசெய்து பண்ணிங்க ஏன்னா அப்படி இல்லைன்னா சிறு படங்கள் மக்களின் கவனத்துக்கு வராமையே போயிடும் அந்த படத்தில் என்ன நல்லது இருக்குது என்னது இருக்குன்றத கொஞ்சம் உரத்து எப்படி என்னுடைய தென்மேயர் பருவ காட்டெலாம் சின்ன படம் தான் இந்த கோழிப்பானை சிலத்துறையெலாம் சின்ன படம் தான் இந்த படங்கள்லாம் நீங்கள் எப்படி குரல் கொடுத்தீங்க நீங்கள் குரல் தான் அந்த படம் இன்றைக்கி இருபத்தஞ்சி லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஓடிடியில் அவ்வளோ மக்களுக்கு போய் அது ரீச் ஆகியிருக்கு இப்போ ஏன்ட்ட கூட கேட்டாங்க நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க அடுத்து நான் ப்ரொமோஷன் பண்ண போகிறேன் என்ன என்னங்க அடுத்து ப்ரமோஷன் பண்ண போகிறீங்க ஏங்க உங்களுக்கு விவரம் பேசாமல் இருங்கன்ட்டு பல பேர் என்னை வந்து நெகன் இணையதளங்களில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு அவங்கவுங்க தான் அறிவாளி நினச்சிக்கிட்டு சில கருத்துக்களை சொல்கிறாங்க அது கிடையாது உண்மை ஒரு ஜன்னலில் ஒரு புறா அடிக்குது அந்த புறாவை எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ ரூபா வரப்போகுதுன்றதான் பாயிண்ட்டு அப்போ நான் ஊரையே கூட்டி அந்த புறாவை பார்க்க வைக்கிறது தானே அந்த புறாவை வளர்க்குறவனோட வேலை அதுதானே அந்த படைப்புக்கு நான் செய்கிற தர்மம் அதை தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு வியூ பார்த்தா இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டாங்க அதெல்லாம் இங்கே சொல்ல விரும்பல நான் ஒரு வியூ பார்த்தா இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டாங்க அப்போ ஒரு கோடி பேர் பார்த்தா ஏழு கோடி தமிழர்கள் இருக்காங்க அப்போ சீனிராமசாமி தர்மோதரை எடுத்திருக்கான் மாமனிதன் எடுத்திருக்கான் தொடர்ந்து நல்ல படத்துக்காக அறவு சார்ந்த படத்துக்காக நின்றிருக்கான் அவன் என்னடா சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு கோடி தமிழர்கள் அந்த அமேசான் ஓடிடி ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்களா அப்ப என்னுடைய வேலை என்னன்னா இந்த படம் இங்கே இருக்குன்ற அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறவன் தான் அப்படி கொண்டு போனாலே போதும் ஷேரிட்டுன்ற பேசிஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் அதனால தான் தொடர்ந்து நான் வந்து இல்லாத்திரையும் போட்டுக்கிட்டே இருக்கேன் இந்த படத்தை பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கேன் ஒருத்தர் முகநூரில் கீழே கமெண்ட் போட்டிருக்காரு நான் ஒரு அமௌண்ட் போட்டிருந்தேன் அப்போ இன்றைக்கி ராத்திரி உங்களுக்கு அந்த ரூபாய் உங்களுக்கு வந்துடும் போட்டிருக்காரு அப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பாருன்னு அர்த்தம் ஓப்பன் பண்ணி பார்ப்பாருன்னு அர்த்தம் அதனால் சைலண்ட் மூவிஸ் உலகமெங்கும் நீங்கள் பேசப்படுவீங்க ஏன்னா இந்த மாதிரி கண்ட்டுகளுக்கு தான் இன்றைக்கி பெரிய வரவேற்பு இருக்குது உலகமெங்கும் நீங்கள் பேசப்பட்டு பேசப்படுவீங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன் வாழ்த்துறேன் இந்த புதிய படம் இந்த புதிய கலைஞர்கள் ஏன்னா நான் எப்பயுமே யாரையுமே குறைச்சி மதிப்பிட மாட்டேன் திண்டுக்கல் அலெக்சன் எனக்கு ஒரு நண்பர் இருக்கார் அவர் ஒரு நாள் என்னை வந்து ஒன்றை மட்டும் பேசிட்டு போய் ஏன்னா நான் பேசுகிறது எயித்தப்பில் உட்கார்ந்துருக்குறவங்களேன்னு உங்களுக்கு தெரியும் திண்டுக்கல் அலெக்சில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார் ஒரு நாள் வந்து அப்போ வந்து என்னை பணம் கொடுக்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டார் ஒரு ஆளுக்கு சரி நான் என் வரேன் அப்போ சின்ன பையன் நான் கூட வந்தேன் வந்தால் அவர் ஒரு ஜீப் ஒன்று வச்சுருப்பார் எப்பயுமே அந்த ஜீப்பில் தான் எனக்கு கூப்பிட்டு வந்தாப்ல லொக்கேஷன் மேனேஜர் திண்டுக்கல் லொக்கேஷன் மேனேஜர் வத்தலகுண்டு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பேர் நின்னாங்க ஒருத்தர் ஒல்லியா நின்றார் ஒருத்தர் வந்து கொஞ்சம் அவரோட கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு கண்ணாடி போட்டிருந்தேன் ரெண்டு பேரையும் பார்த்தீங்க என்னண்ணே இல்லைப்பா இவர் தான் டைரெக்டர் இவர் ஹீரோ இவருக்கு நான் பணம் கொடுக்குறக்கா அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பணம் கொடுக்க சொன்னார் அதான் அந்த ரூபாயை கொடுக்குறக்கா அவங்க யாருண்ணே ஹீரோ அப்படியானே நான் அப்போ கொஞ்சம் ஃபாரின் ஃபிலிம்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்ப்பேன் வெளிநாட்டு பணம் மாதிரி எடுப்பாங்க போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன் நான் அன்றைக்கி ஆச்சரியமாக பார்த்தவர் அனுஷ் பக்கத்தில் இருந்தவர் செல்வராகவர் அன்றைக்கி பக்கத்தில் இன்னொரு செல்வர் அவர் இது தனுஷ் அவர்கள்ட்டே நேரில் பார்க்க போய் நான் சொன்னேன் ஸோ அப்போ திண்டுக்கல் அலெக்ஸ் வந்து கசுராஜா சார் பசங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தார் கொடுத்துட் அவங்க வாங்கிட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு மேலே அப்படி போயிட்டாங்க ஸோ ஆனால் இன்னைக்கு ஒரு நடிப்பு அரசனா அவர் சாதித்த சாதனைகள் எவ்வளோ அது மாதிரி தான் முத முதல்ல முளைக்கும் போது யாரையுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே நான் குறைவாக நினச்சதில்ல இந்த ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு திருநங்கையாக நடித்து இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு திரைக்கதை வசனம் வந்து வாங்கி ஒரு பாடல்களை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஃபிலிமை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சாதனை உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும்னு நான் வாழ்க்கிறேன் ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய உரையை பொறுமையாக கேட்ட உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம் தயவுசெய்து ரெண்டு வரியை மட்டும் கட் பண்ணி போட்டு என் கதையை முடித்து விட வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அதாவது ஒன்றும் இல்லைங்க என் படத்தை பற்றி ஒரு இதை கமெண்ட் போடுறேங்க எனக்கு இப்போ தான் பயங்கரமான அனுபவம்லாம் உண்டாது போட்ட உடனே கீழே வந்து ஒருத்தன் ஒரு கெட்ட வார்த்தையில் இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு கேட்டு டப்புன்னு கமெண்ட்டு போட்டாங்க போட்ட ரெண்டாவது நிமிஷம் போட்டாங்க போட்ட உடனே நான் அதை எடுத்து பார்த்தேங்க இந்த பயல நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம் மேடம் இவனை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோம் இவன் பேர் எங்கேயோ கேள்வி ஏன்னா அவனை உத்து உத்து பார்க்குறேன் எனக்கு ஞாபகம் வந்துச்சு கொரியர் ஆஃபீஸு ஒரு கொரியர் ஆஃபீஸில் இந்த ஒரு ஒரு பையனை நம்ம பார்த்தோம்மா ஞாபகம் வட பழிங்க நேராக வந்தேன் ட்ரைவர் இல்லை பைக் எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டேன் பதினோரு மணி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அன்னைக்கு கொரியர் ஆஃபீஸு அன்றைக்கு திறந்துருக்காங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பையன் உட்காந்துருந்தான் எடா தம்பி வாங்க வாங்க அப்படின்னா ஆமாம் எதுக்கு நான் இப்படி கமெண்ட் போட்டேன் இதுவாண்ணா இது என்னண்ணா அது இது உங்க படமாண்ணா ஆமாடா ஏன் படம் தான்டா ஏன் இந்த பத்த கமெண்ட்டை போட்ட நீ மொக்கேன்னு போட்டிருக்கிய இதெல்லாம் ஒரு படமானு போட்டிருக்கிய ஏன் இந்த இதை போட்டடான்னு நான் கேட்டேன் ஆ சாரீடா நான் அந்த படம் இன்னும் பார்க்கலண்ணா அப்படின்னா சரிடா பார்க்கல ரைட்டு பார்க்காத படத்தை எப்பறம் நீ ஒக்கேன்னு போடுவேன்னு கேட்டேன் இல்லைண்ணா என் ஃப்ரெண்டு எஃபியில் எழுதிருந்தானண்ணா யார் அவன் ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டு போய் என் ஃப்ரெண்டு வந்துவிட்டான் ஏன்னா அன்னிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கடையான் கடையை மூட்டிகிட்டு கூப்பிட்டு போகிறது என் ஃப்ரெண்டு வந்துவிட்டான் அவனை பிடிச்சிட்டேன் டேய் அவன் என்ன சொல்கிறான் நான் இன்னும் படம் பார்க்கலண்ணா நான் வந்து இன்னொருத்தனோட இதை வந்து ஸ்டேட்டஸை நான் ஷேர் பண்ணியிருந்தேன் அதை இவன் பார்த்துருக்கான் அதனால்தானே நாங்கள் சாரி நான் நாங்கள் டெலிட் பண்ணிடுறோம்ண்ணா நீ பண்ண பண்ணோட தேவையில்லை நான் ப்ளாக் பண்ணிவிட்டேன் சரியா தயவுசெய்து இனிமேல் படத்தை பார்த்துட்டு அதை பற்றி கருத்து போடுங்கடா என்னென்னா உங்கள் உங்களோட கொரியருக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சரிங்கண்ணா அப்படின்னா சரி இதாவது பரவாயில்லன்னா இன்னொரு ஒரு பயங்கரமான அனுபவம் எனக்கு அந்த தானே கவிதைகள் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பேன் எஃபியில் போட்ட உடனே நைஸ் வெரி குட் அப்படின்னு ஒருத்தன் போட்டுக்கிட்டே இருப்பேன் சரினு பார்த்தேதை விட்டேன் அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த சங்கீதாவில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்தாப்புல வந்து குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் நான் வந்து உங்களை எஃபியில் ஃபாலோ பண்ணுறேன் சார் அப்படிங்களா ஆமாம் சார் இந்த பாருங்கள் சார் அவனுக்கு காமிச்சா இவர் தான் இந்த நைஸ் ஓகேன்னு மட்டும் கவிதைக்கு ஆனால் அவர் ஃபேஸை பார்த்தா நார்த் இந்தியனாக இருக்காப்புல மகாராஷ்டிராவில் வந்து இங்கே சூப்பர் ஸ்டாராகனு வந்திருக்காப்புல சொல்கிறது புரியுதா உங்களுக்கு அங்கேருந்து வந்து ரஜினி சார் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்காப்புல ஏன்னா என் கையை காமிச்சு நைஸ் ஓகேன்னு நான் கேட்டேங்குவா இந்த கவிதை நீ படிச்சியான்னு கேட்டேன் உங்களை தமிழ் படிக்க தெரியுமான்னு கேட்டேன் இல்லை சார் எனக்கு படிக்க தெரியாது சார் அப்புறம் ஏன் நைஸ் நைஸ்னு போடுறேன்னு கேட்டேன் இல்லை சார் உங்களை சப்போர்ட் பண்ணலான்னு நினச்சேன் சார் என்னை எதுக்கே என் கவிதையே படிக்காமல் என்னை எதுக்கே நீ சப்போர்ட் பண்ணணுன்னு இல்லை சார் நீங்கள் தான் விஜய் சேதுபதினு சொன்னாங்க இதெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சு உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்து ஒரு சான்ஸ் கேட்கலான்னு நினைச்சேன் சரி எந்த ஊர் யா நீ பூனே சார் இனிமேல் என் ஆஃபீஸுக்கு வா ஆடிஷன் நடக்காம வந்து பாரு ஆனால் வந்து நைசுன்னு மட்டும் என் கவிதைக்கு போடாத அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இணையதளத்தில் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது ஸோ மகிழ்ச்சி சைலண்ட் குழுவினர்களுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்லுங்கள் பத்திரிகை நண்பர்களே மீண்டும் சந்திப்போம் வணக்கம்